அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். எல்லாம் இறைவன் செயல், அவனன்றி ஓரணுவும் அசையாது. திருமண வாழ்வு நீடிக்குமான்னு டைட்டில் கொடுத்துருக்கேன். இப்போ அந்த கல்யாண பத்திரிகைகள் பார்த்தீங்கன்னா, திருமணம் செய்ய பெரியோர்களால் நிச்சயித்த வண்ணம் போட்டு அந்த கல்யாண மண்டபத்தினுடைய அட்ரஸ் இருக்கும். அதுக்கப்புறம் தாங்களும் தங்கள் சுற்றமும் நட்பும் சூழ வந்திருந்து மணமக்களை ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். அதாவது இது பெற்றோர்களுடைய விருப்பத்திற்கு இணங்க நடக்கின்ற திருமணம். எல்லோரும் வந்து என் குழந்தைங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படி நடக்கின்ற திருமணம் கூட அந்த கல்யாணம் ஆகி பேரம்பேத்தி எடுக்கிறதுக்கும் வாழ்க்கை ஸ்மூத்தா போறதும் உண்டு. சில நேரங்கள்ல பெற்றோர்கள் பார்த்து வைக்கிற திருமணம் கூட சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் வந்து டைவர்ஸ்ல போய் அந்த பிரிவினைகளை உண்டாக்குவதும் உண்டு. அந்த பக்கம் காதல் திருமணத்தை எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல இரு வீட்டாரும் கடுமையான எதிர்ப்பு இருக்கும், கடுமையான எதிர்ப்பு. அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒரு வீட்டில் ஒத்துக்குவாங்க. இது அப்படியே வந்து பல எதிர்ப்புகள் நடுவில் அந்த தம்பதிகள் கல்யாணத்தை முடிச்சு, அந்த காதலர்கள் கல்யாணத்தை முடிச்சு வெற்றிகரமாக நடத்துறதும் உண்டு. இல்லப்பா அவசரப்பட்டுட்டோம், அவன் ஏமாத்திட்டான், அந்த வாழ்க்கை சரியில்லை அப்படின்னு சொல்லி திரும்பி வந்துடுறதும் உண்டு இல்லையா? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொன்னா ஜாதக அமைப்பு தான் காரணம். ஜாதக அமைப்பு தான் காரணம். விதி அதை அனுபவிச்சே ஆகணும். இந்த விதியை நோக்கி தான் மதி போகும் இல்லையா? இப்போ இந்த ஜாதகத்தை பார்ப்போம். 1995ல பிறந்த ஜாதகம், ஒரு பெண்ணோட ஜாதகம். பெற்றோர்களுடைய சம்மதத்தோடு திருமணம் நடந்து, இப்ப 29 வயசு தான் நடக்குது. திருமணம் நடந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு இல்லையா? அதுக்காக தான் இந்த ஜாதகத்தை எடுத்தேன் நான். இப்போ வழக்கம் போல சாரத்தோடு டிகிரியோடு சொல்றேன், பார்த்துக்கோங்க. தனுசு லக்னம், மகர ராசி, திருவோண நட்சத்திரம். லக்னத்துக்கு 6க்கும் 11 கூடிய சுக்கிரன் உத்திராடம் 3 1 டிகிரியில் இருப்பார். உத்திராடம் 2 1 டிகிரி இருப்பார். சந்திரன் திருவோணம் 1 இல்லையா? தனுசு லக்னத்துக்கு ஆகாத அஷ்டமாதிபதி 2ல் அமர்ந்து சுயசாரத்துல 11 டிகிரி இருப்பார். புதன் தனுசு லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி, கல்யாணத்தை பண்ணி வைக்கிறவன், பாதகாதிபதியும் கூட இல்லையா? பாதகாதிபதியும் வேண்டாம், 7ஆம் அதிபதி 2ல் அமர்ந்து திருவோணம் 3 அஷ்டமாதிபதி சாரம் பெற்றார். திருவோணம் 3 இது 17 டிகிரியில் இருக்கு இல்லையா? 17 டிகிரி. இங்க தனுசு லக்னத்துக்கு மிக முக்கியமான கிரகம் சனி பகவான். 2க்கும் 3 கூடிய குடும்பஸ்தானாதிபதி அவன் தான். இந்த சகோதர காரகம் மற்ற காரத்துவங்களும் வரும். சனி பார்த்தீங்கன்னா சதயம் 4 19 டிகிரி, சூரியன் சதயம் 3 14 டிகிரி. சூரியனுக்கும் சனிக்கும் இடையே 5 டிகிரி. இங்கே சனி அஸ்தமனமாகிறது. சூரியன் சனி சேர்க்கை நல்லதில்லை, சனி அங்கே அஸ்தமனம் ஆயிடும். அதான் நல்ல முக்கியமான பாயிண்ட். ஐந்தாம் இடத்தில் கேது பரணி 1 14 டிகிரி. தனுசு லக்னத்துக்கு 5க்கும் 12 கூடிய செவ்வாய் 8ல் அமர்ந்து நீசமாகி வக்கரமாகி அந்த குருவினுடைய பார்வையில் இருக்கும். அதை பத்தி பிரச்சனை இல்லை, இந்த செவ்வாய் பத்தி பிரச்சனை இல்லை. ராகு 11ஆம் இடத்தில் ராகு, இதை பத்தி தான் நிறைய பேசணும். 11ஆம் இடத்தில் ராகு. சுவாதி 3 14 டிகிரி சுயசாரம் பெற்றிருக்கார். சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார். லக்னாதிபதி 1க்கும் 4 கூடிய சுகஸ்தானாதிபதி குரு 12இல் மறைந்து கேட்டை 1 புதனுடைய சாரத்தில் இருப்பார், பாதகாதிபதி சாரத்தில் இருப்பார். இல்லையா? சாரம் மிக மிக முக்கியம். சில நேரங்களில் சாரம் அந்த கிரகம் பாதிக்கப்படும் போது சாரம் பெருசா ஒர்க் அவுட் ஆகுறது நமக்கு தெரியும். கிரகம் பலமா இருந்தா அது தெரியாமல் கூட போயிடும். சில நேரங்கள் நம்ம கவனிக்க மாட்டோம், அவ்வளவுதான் விஷயம். இப்போ இந்த ஜாதகத்துல என்ன பிரச்சனை, ஏன் இந்த கல்யாணம் இப்படி போச்சு பார்த்தோம்னா, முதல்ல நம்ம 7ஆம் இடத்தை பார்ப்போம் இல்லையா? 7ஆம் இடம் புதன் 7 கூடிய 2ல் இருக்கிறார். 7 கூடிய 2ல் இருப்பது தப்பு இல்லை, தவறு இல்லை. நான் 7 கூடிய 2ல் இருந்தால் சொந்தத்தில் திருமணம் இல்லைன்னு ஒரு பாயிண்ட் நம்ம சொல்லுவோம் எடுத்த உடனே பார்த்த உடனே. 7 கூடிய புதன் பாதகாதிபதி கூட, பாதகாதிபதி நம்ம வேண்டாம்னா கூட 7 கூடியவன் 2ல் அமர்ந்து அஷ்டமாதிபதி சாரத்தில் இருக்கிறார். அதான் முக்கியமான பாயிண்ட். திருவோணம் அஷ்டமாதிபதி சாரத்தில். அதுக்கப்புறம் 8 கூடிய சந்திரன் 2ல் அமர்ந்து இந்த புதன் 7 கூடிய புதன் அஷ்டமாதிபதி சாரத்தில் இருப்பது தவறு, அஷ்டமாதிபதியோடு சேர்க்கை பெறுவது தவறு. இந்த ரெண்டாம் இடத்தை பார்த்தீங்கன்னா பாருங்க, 6 கூடிய சுக்கிரன் இல்லையா, ருணரோக சத்துரஸ்தானம் இருக்கும். 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி 2 இருக்கும். அப்ப இந்த பாவகம் முற்றிலுமாக 6 7 8 முற்றிலுமாக இந்த பாவகம் கெடும். இந்த புதனுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் 2ஆம் அதிபதி சதயத்துல போய் ராகுச்சாரத்துல உட்காரு, சூரியனோடு மிக நெருக்கமாகி அங்க அஸ்தமனமாகுவார். எப்பவுமே அஸ்தமனமாகின்ற கிரகங்கள் தன்னுடைய ஆதிபத்திய பலன்களை இழக்கும், தன்னுடைய காரகத்துவத்தை கண்டிப்பாக இழக்கும். அந்த கிரகம் சரியா பயன்படும். இந்த புதனுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் அங்க பலம் இல்லாமல் போயிடுச்சு ரொம்ப. இங்க புதன் வந்து அஷ்டமாதிபதி சாரத்துல உட்காந்துச்சு, அஷ்டமாதிபதியோடு சேர்க்கை பெற்றது. அப்போ அந்த புதன் பரிபூர்ணமாக கெடும்.
சரி, தனுசு லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி பாதகாதிபதியா வரும். உபய லக்னங்களுக்கு அதே தான் நம்ம கல்யாணத்தை பண்ணிடணும். அப்போ எல்லா தனுசு லக்னங்களுக்கும் புதன் கெடுதல் பண்ணுமா சார்? புதன் கல்யாணத்தை பண்ணா அது மறுபடியும் தடைகளை கொடுக்குமா, பிரிவினைகளை கொடுக்குமான்னு கேட்டா அப்படி இல்லை, அப்படி எடுத்துக்கூடாது இல்லையா? இந்த ஜாதகத்துல சப்போஸ் இந்த புதன் 7க்கும் 10க்கும் 12ல மறைந்து குருவோட இருந்திருந்தால் கூட நல்லா இருக்கும் இல்லையா? சுப சுமை பெற்றிருக்கும். பாதகாதிபதி எப்போ கடுமையான கெடுபலங்களை செய்யும் சொன்னா, பாதகாதிபதி சுயமா இருந்துச்சுன்னா கெடுபலங்களை செய்யும். பாதகாதிபதி வக்ரமாகும். பாதகாதிபதி வக்ரமானால் கெடுபலங்களை தரார். அல்லது பாதகாதிபதிக்கு சுபகிரகங்களுடைய பார்வையோ சுபகிரகங்களுடைய கிரகங்களுடைய சேர்க்கையோ ஏற்படுமேனால், அந்த தொடர்பு ஏற்படுமேனால் அது கெடுபலங்களை செய்யாது. அது மற்றபடி சாதாரணமா இயல்பா வேற ஒரு இடத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வேற ஒரு சாரத்திலேயோ கண்டிப்பா அது கெடுபலங்களை செய்யதான் செய்யும். இப்ப புதன் இங்க கடுமையான கெடுபலங்களை செய்ய தயாராக இருக்கிறார். இந்த குடும்பஸ்தானம் கெட்டு போகுது. ஏன்னா அஷ்டமாதிபதி குடும்பஸ்தானத்துல, ஆறாம் அதிபதி குடும்பஸ்தானத்துல. இப்போ தச பிரகாரம் பார்த்தால் கூட பிறக்கும் பொழுது சந்திர மகதசை 9 வருஷம், அதுக்கப்புறம் 7 வருஷம் செவ்வாய் தசை. செவ்வாய் தசை பத்தி நம்ம பேசவே வேண்டாம், அது குருவனுடைய பார்வையில் இருக்கு. அது இளம் பிராயத்திலே போயிருக்கும், 16 வயசு இருக்கும், 9 ஒரு 7 16. இந்த 16லிருந்து 34 வயது வரை ராகு தசை தான் இருக்கும். இந்த ராகு தான் இங்க மேஜர் ரோல். ராகு திசைன்னு எடுத்துக்கிட்டோமே, ராகு அங்க சுவாதி 3 சுயசாரத்துல இருக்காரு, சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார், சுக்கிரனை போல் செயல்படுவார். ராகு எந்த வீட்டில் இருக்கிறதோ, எந்த கிரகத்தோடு சேர்கிறதோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் செய்யும். தான் இருக்கிற வீட்டையே ஆட்சி வீடாக கொண்டு செயல்படும். இப்போ சுக்கிரன் ராகு திசை நீங்க நினைக்க முடியாது, ராகு திசை தான். ஆனா சுக்கிரன் திசை என்ன பண்ணுன்ற அளவுக்கு தான் நீங்க பார்க்கணும். இப்ப சுக்கிரன் பாருங்க, லக்னத்துக்கு 6க்கும் 11 குடிவன் இங்க 2ல இருக்கிறார். இன்னும் நுணுக்கமா போனாக்கா சுக்கிரன் பாவக கட்டத்தில் உத்திராட 2 இல்லையா, பாவக கட்டத்தில் லக்னத்தில் இருப்பார். அப்போ 6 கூடியவன் தனுசு லக்னத்துக்கு ஆகாத ருணரோக சத்துருஸ்தானதி லக்னத்தில் இருந்தா என்ன பலன் தரும்? அந்த பலன் பூரா அது செய்யும், ராகு செய்யும் இல்லையா? கரெக்டா ராகு திசையில ராகு புத்தி போச்சு, குரு புத்தி போச்சு, சனி புத்தி போச்சு, புதன் புத்தியில தொடக்கத்துல திருமணம். அது 2-3 மாசத்துலயே அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டு அடம்ட்டா நான் போகவே மாட்டேன், எக்காரணத்தோடு நான் போக மாட்டேன், செத்தாலும் சாவனை தவிர போக மாட்டேன்னு அடம்ட்டா இருந்துச்சு. அதுக்கப்புறமா கேது புத்தியில டைவர்ஸ் அப்ளை பண்றாங்க, சுக்கிர புத்தியில டைவர்ஸ் கிடைச்சு. இப்போ 2034 வரைக்கும் அந்த 34 வயசு வரைக்கும் ராகு தசை நடக்கும் இல்லையா? 2030 இந்த பொண்ணுக்கு 34 வயசு இருக்கும், 16 வயசுல தொடங்கி 34 வயசு ராகு தசை நடக்கும். இந்த 6க்கும் 11 குடிவன் அவன் ரெண்டாவது திருமணத்தையும் பண்ணி வைப்பான். ஏன்னா 11ஆம் இடம் ரெண்டாவது திருமணம் இல்லையா, அதையும் அவன் பண்ணுவான். அதான் விஷயம். இங்க குடும்பஸ்தானமும் கெட்டு குடும்பஸ்தானாதிபதி அஸ்தமனமாகி இல்லையா, இது வந்து பாருங்க, லக்னாதிபதி 4ஆம் அதிபதி சுகஸ்தானாதிபதி கூட பாதகாதிபதி சார்ந்தது. இந்த 5 கோடி செவ்வாய் 8ல் அமர்வது தவறு. அதுவும் பாதக சார்ந்தது, பாதகாதிபதியினுடைய கால் சார்ந்தது. ஒரு கிரகம் கெடும்போது அதனுடைய சாரம் தப்பா இருக்கும்போது கடுமையான கெடுபலன்களை கண்டிப்பாக தரும். அதுதான் இந்த ஜாதகத்தை எடுத்த நான். இப்போ பாவாதிபதியும் கெட்டு அந்த பாவத்துக்குரிய அதிபதியும் கெடுறதுனால அதை ஈடு செய்ய முடியாம போகும். ஏன் இங்க குடும்பஸ்தானம் மிக மிக முக்கியம். எப்பவுமே 7ஆம் அதிபதி வீக்கா இருந்தா கல்யாணம் லேட் ஆகும். ஆனால் கூட குடும்பஸ்தான பலமா இருந்தால், குடும்பஸ்தானம் சுபிட்சமா இருந்தால் நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். இப்போ 7ஆம் அதிபதி நல்லா இருந்தால் கூட, சீக்கிரம் திருமணம் நடந்தால் கூட, இந்த குடும்பஸ்தானாதிபதி கெட்டு போனால் அது ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்காக தான் இந்த ஜாதகத்தை எடுத்தேன். புரியுதா? என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கிறேன், 9283139335. மறக்காம ஃபோன் பண்ணுங்க. இந்த திருமணம் பொறுத்த கூட நீங்க காலையில் அனுப்பிச்சீங்கன்னா ஈவினிங் கூட உங்களுக்கு அனுப்பிடுவேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புறவங்களுக்கு கூட இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல உங்க டேட்டா பார்த்து டைம் அனுப்புங்க, நான் பார்த்து தருகிறேன். இல்லையா? இதுதான். மறுபடியும் வேற ஒரு நல்ல வீடியோவில் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.